Innaiku ena samayal அப்படிங்கிறதுல எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதம், மாங்காயும் வெண்டைக்காவும் போட்ட சாம்பார். வெண்டைக்காய் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சிச்சு, ஒரு 3-4 வெண்டைக்காய் காய்ச்சிச்சு மாடி தோட்டத்தில். அதுக்கப்புறம் பசலைக்கீரையும் மாடியிலேருந்து தான் பறிச்சுட்டு வந்தேன். அந்த பசலைக்கீரை கூட்டு, அதுக்கப்புறம் கேரட் பொரியல், தயிர், நெய். அதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த சாதத்தை வந்து சூடான சாதத்தில் கொஞ்சமாக அந்த கீரையை போட்டு, அதாவது சாதத்தை கொஞ்சமாக வச்சுக்கோங்க, கீரையை நிறையா போட்டுக்குங்க. போட்டு நல்லா நெய்யை வந்து உருக்கிட்டு அதில் விட்டு பசைஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது வந்து ரொம்ப காரம் இல்லாதனால பெரியவங்களும் சாப்பிட்லாம், சின்ன பசங்களும் சாப்பிட்லாம். இதுமாரி வந்து செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. இது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் கீரையை சேர்த்துக்குங்க. அது இதுமாரி கூட்டு மாரியோ இல்லை பொரியல் மாரியோ செஞ்சு சாப்பிடுங்க. இந்தமாரி கூட்டு வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு எப்படி வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பசலைக்கீரையை வந்து எதுவும் பூச்சி கீச்சி இல்லாமல் இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. நல்லா 2-3 தடவை சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. இது வீட்டிலேயே தான் பறிச்சதுனால உரங்கிரம் போடலை, அதனால் நல்ல கீரை. அதனால் இதில் வந்து இந்த கீரையில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு, மிளகாய்த்தூள், சாம்பார் பவுட்ரு போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 3-4 சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு விட்டுருக்கேன், போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த கீரைக்கு தேவையான அளவு தண்ணி விடுங்க, ரொம்ப தண்ணி வேண்டியதில்லை. விட்டு வேக வைங்க. சீக்கிரத்தில் ஒரு கொதிலே வெந்துடும் இந்த கீரை. வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயும் பருப்பு சேர்க்க வேண்டியதான். நான் கூட சாம்பாரும் அதோடு சேர்ந்து கொதிச்சிட்ருக்கு, அப்படியே சைட் பை சைடு அதையும் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், கீரை ஒரு கொதிலேயே வெந்துருச்சு டக்குன்னு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு, நல்லா பருப்பு, துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு துவரம் பருப்பு அதோடு சேர்க்குறேன். பருப்பு ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் வந்து உடம்புக்கு நல்லது உங்களுக்கு. அப்புறம் தேங்காயும் அரைச்சி விடுறாத. இதை வந்து தேங்காய் வந்து நம்ம நிறைய நாளைக்கு கொதிக்கலாம் விட போகிறதில்ல, ஒரு கொதி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். அதனால் உடம்புக்கு எந்த கெடுதலும் இல்லை. கண்டிப்பாக இதுமாரி செஞ்சு பாருங்கள். வயதானவங்களுக்குலாம் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்குது, அவங்களாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. கீரை இந்த வயிற்றில் உள்ள பூச்சியும் வந்து அகற்றும் இந்த பசலைக்கீரை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.